திருந்தாத ஜென்மம் இருந்த என்ன லாபம் யா நாட்டுக்கு வீட்டுக்கும் கேடு இது எதுக்கு முடி வெட்ட போனீங்க முடி வெட்டி வந்தீங்க எல்லாரும் ஒட்ட வெட்டிட்டு வர வேணா இது என்ன முடி வெட்டு ஏன் முடி வெட்டு என்ன குறை நல்லாவா இருக்கு இங்க இவ்வளவு முடி இருக்கு முன்னாடி ரெட்ட குடும்பி போடலாம் இது என்ன முடி நான் ஸ்டைலா இருந்தா உனக்கு என்னடி ஒர்க்கடா உனக்கு நல்லாவா இருக்கு நல்லலாம் எப்படி இருக்கு ஒட்ட வெட்டி வந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அதனடி லவ் பண்ணும்போது மட்டும் நல்லா முடி நிறைய வச்சிருக்கணும் தாடியெல்லாம் நீட்டாக வச்சுக்கணும் காவாளி பயமா இருந்தால் மட்டும் பிடிக்குது கல்யாணத்துக்கு அப்புறம் பிடிக்க மாட்டேது அப்ப பிடிச்சிச்சு இப்ப பிடிக்குது இல்லையே அதான் ஏன் கேக்குறேன் பட்ஜெட் இடிக்குது பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் இருநூத்தி ஐம்பது வாங்கிட்டு போறீங்க மாசத்துக்கு ஒரு இரநூறு ரூபாப்பா ஒன்றரை மாசம் வருதுன்னா ஓகே நல்லா இருக்கு நல்லா தான் இருக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி பிடிச்சதெல்லாம் இப்போ பிடிக்கிறது இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடி ஆர்என் பேயில போகணும் டியூக்ல போகணும் நல்லா திருவிட்டு போகணும் இப்போ ஸ்கூட்டியில போகணும் ஸ்பிளண்டர்ல போகணும் அப்ப இல்ல நானும் அங்க காசு கொடுத்தேன் இப்ப என் பர்ஸ்ல இருந்தா